நண்பர்களே பாருங்கள், எல்லாம் மீன் பிடிக்க தான் வந்திருக்கிறாங்க. எல்லாம் மீன் பயங்கரமாக ஏறிச்சு, அதனால் எல்லாம் விறுவிறுப்பாக பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், இது எல்லாருமே மீன் பிடிக்க தான் வந்திருக்கிறாங்க. பாருங்க, எல்லாம் தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? ஒருத்தருக்கு அடிச்சிருச்சு, ரெண்டு பேர்த்துக்கு அடிச்சிருச்சு. எங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ரெண்டு பேர்த்துக்கு அடிச்சிருச்சு. எல்லாம் ஓரளவுக்கு சைஸு தான். இங்கே பாருங்க, பரவாயில்ல. இங்க பாருங்க, எவ்வளோ எல்லாம் மீன் எல்லாம் துள்ளிட்டு இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, வாங்க, இன்னொருத்தருக்கு அடிச்சிருச்சு. இங்கே பாருங்க, ஏய் எல்லாம் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு பாருங்க. ஒன்று அடிச்சிருச்சு, தூக்குறாரு அண்ணன். நான் அப்படியே காமினா, இங்கே பாருங்க எப்படி சூப்பர். அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தருக்கு அடிச்சிருச்சு. ஏய் லைனாக உளுந்துக்கிட்டே இருக்குது மீன் பாருங்க. நண்பர்களே, இப்போ தான் தூண்டில் போட்டிருக்கிறோம். மாட்டிருக்கு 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 மாட்டிருக்கானா? இல்லை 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 இல்லை, டக்கு டக்கு டக்கு, இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க. ஏ எடுங்க எடுங்க, டக்குன்னு எடுங்க, பிஞ்சிட்டு போயிட போகுது. என்ன மீன் என்னது? கேட்ஃபிஷ். மக்களே பாருங்கள், கேட்ஃபிஷ்ஷு. நான் கீழே போனா கேட்ஃபிஷ் கேட்ஃபிஷ். ஓ பாருங்க, என்ன துள்ளு துள்ளுன்னு. கீழே விடுங்க, கீழே விடுங்க. இங்கே பாருங்க மக்களே, என்ன துள்ளு துள்ளு துள்ளுன்னு. ஒவ்வொரு பாட்டை நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள்.
பாருங்க, இப்போ தூண்டி போட்டிருக்காரு. சிக்க உள்ளே இறங்கி இருக்குது. எங்கேயோ செடியில் மாட்டிச்சாட்டுக்குது. ஒரு குஞ்சு மீன் பிடிச்சிட்டாருங்க இவருங்க. இவரெல்லாம் பெரிய மீனில் பிடிக்க ஆகாதுங்க. இவர் எப்போ சின்ன மீன் தான் பிடிக்குவார். இவரெல்லாம் பெரிய மீன் பிடிக்க ஆகாது. நான் சைஸ் பிடிச்ச விட கம்மி சைஸ் பிடிச்சிருக்காரு இவர். என்னங்க Erode Fisher Man இப்படி பண்ணிட்டீங்களே வேலையா? நீங்கள் உங்களை நம்பி பெரிய மீன் பிடிக்கணும்னு பார்த்தா சின்ன மீன் பிடிக்கிறீங்க.
கையில் குத்துதுண்ணா, நான் எடுக்கவே முடியல.
என்னங்க பிஷர்மேன், அதெல்லாம் முழிக்கிறேங்க.
ஏ
இதுக்கெல்லாம் பாராட்டெலாம் கிடையாதுங்க. யாருமே யாராவது சொல்லிடுவாங்க.
பிடிச்சி மறுபடியும் உள்ளுக்குள்ளேயே விட்டுட்டோம்.
உள்ளே விட்டீங்க.
ஆமாம், சின்ன மீனுங்கனால விட்டுட்டோம், மறுபடியும் வளரணும்.
படத்தில் வர மாதிரி சொல்லிட்டாங்க, படத்தில் வர மாதிரி சொல்லிட்டுக்கிறாங்க.
ஆமாம், சின்ன மீனுங்கனால நாங்கள் மறுபடியும் விட்டோம்.
பிடிச்சி பிடிச்சி செந்தில் படம் பிடிச்சி பிடிச்சி உள்ள அந்த மாதிரி விட்டாங்க.
ஆமாம், ஓகேங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.